ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கோரி மருத்துவமனையில் வெடித்த போராட்டம். திருகோணமலை மூதூர் கட்டைப்பறிச்சான் விபுலானந்த வித்தியாலயத்தில் நிலவும் ஆசிரியர் மற்றும் வள பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினம் பாடசாலைக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. பாடசாலையின் பெற்றோர், பழைய மாணவர்கள் இணைந்து இவ்வகவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் 73,400க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் நிலவிய வாகனங்களுக்கான அதிக கேள்வி நீங்குவதுடன் வாகனங்களின் விலைகளிலும் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதே இதற்கு காரணம் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இஸ்ரேலுக்கு தொடரும் அடி. ஈரான் இராணுவ வான் பாதுகாப்பு அமைப்பு புதன்கிழமை மாலை மேற்கு லொரஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலிய ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்துள்ளது. முதல் இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் இஸ்பஹான் மாகாணத்தின் மீது நேற்று அதிகாலை வீழ்த்தப்பட்டது. இஸ்ரேலால் தயாரிக்கப்பட்ட ஹெம்ஸ் 900 என்ற ஆளில்லா விமானம் நடுத்தர உயரத்தில் நீண்ட தாங்கும் திறன் கொண்டதாகும். இது தந்திரோபாய நடவடிக்கைகளுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. பாரிய நில மோசடி. குருநாகலில் 1000 ஏக்கர் நில ஒப்பந்தத்தில் 2 முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதி அமைச்சர் ஒருவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஈடுபட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றிய துணை அமைச்சர் சுனில் ரணசிங்க மேற்படி விடயத்தை அம்பலப்படுத்தினார். இதன்படி முன்னாள் பிரதி அமைச்சர் ஷாலிந்த திசாநாயக்க மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள திசாநாயக்க ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்று சுட்டிக்காட்டினார்.